இது வரைக்கும் கவிதையின் வகைகளில் கற்பனை கவிதைக்கு ஆதீன கற்பனையும் அழகான உவமையும் தேவைன்னு சொல்லியிருப்பேன். அதென்ன ஆதீன கற்பனை, அழகான உவமை? அப்போ ஊமையால் ஒரு கற்பனைகள் ஆதீன கற்பனை இல்லையா அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். சில நேரங்களில் உவமை உருவகம் இல்லாமல் கூட கற்பனை வரும். அந்த கற்பனைகள் பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும். உதாரணமாக ஜீன்ஸ் படத்தில் வைரமுத்து அவர் பாட்டு இருப்பார். ஒற்றை காலிலே பூக்கள் நிற்பது உன் கூந்தலில் நின்றாடத்தான் பூமாலையே தோள் சேரவா. இந்த பாடலை கவனிச்சிங்கன்னா, ஒற்றை காலிலே பூக்கள் நிற்பது உன் கூந்தலில் நின்றாடத்தான். நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க, ஒருத்தன் அடம் பிடிச்சு நிற்கிறான்னா ஏன்டா ஒத்த காலில் நிற்கிற அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல தான் இந்த பூவானது ஒத்த காலில் நிற்பது எதுக்காக? அவ கூந்தல போய் நின்றாடணும் என்பதற்காகத்தான். இதை நீங்கள் ரசித்து ரசித்து அசை போட்டு அசை போட்டு அந்த கவிதையை கொண்டாடி மகிழலாம். இந்த மாதிரி கற்பனைகள் கிடைப்பது அரிது. இதற்கு தமிழுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் தேவை. இது போன்ற கற்பனைக்கு நீங்களும் முற்படுங்க. இது போன்ற கற்பனைகளோட கவிதைனா தான் தமிழுக்கும் அழகு, உங்கள் கவிதைக்கும் அழகு. சரி, இனி அடுத்த காலையில் ஊமையும் உருவத்தால் ஒரு கற்பனை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காத்திருங்க.